இந்த நிகழ்ச்சியிலே முக்கியமாக இன்று காலை வேளையிலே நாங்கள் ஒரு வீடியோவினை ஒளிபரப்பி இருந்தோம். அந்த வீடியோ காட்சிகள் சிரியா பற்றியதாக காணப்பட்டிருந்தது. கிளர்ச்சி குழுக்கள் தாக்குதலை தொடுத்திருந்தன. மோசமான அதிபர் என்று வர்ணிக்கப்பட்டிருந்த சிரியாவினுடைய அதிபர் பஷார்_அல்_அசாத் சிரியாவை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதாக அந்த செய்திகள் கூறுகின்றன. இருப்பினும் கூட யூடியூபினுடைய விதிமுறைகளால் அந்த வீடியோ காட்சிகளை முழுமையாக ஒளிபரப்ப வைக்க முடியவில்லை. இருப்பினும் கூட நாங்கள் இப்போது நேரலையில் உங்களை இணைத்திருக்கின்றோம். எனவே இதனை கடல் கடந்த நாடுகளிலுமிருந்தும் பலர் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள், ஆவலோடு காத்து கிடக்கின்றீர்கள் என்கின்றதன் அடிப்படையிலே நாங்கள் இது பற்றிய பல விடயங்களை உங்களுக்கு தருவதற்காக தயாராக இருக்கின்றோம். சிரியாவில் அசாத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளதாகவும் புதியதொரு அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் கிளர்ச்சி குழுவினுடைய தலைவர்கள் அந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி சேனல் மற்றும் வானொலிகளில் அறிவித்திருக்கின்றார்கள். அசாத்தினுடைய சர்வாதிகாரத்தால் கடந்த 50 ஆண்டுகளாக இடம்பெயர்ந்து சிறைகளில் அடைக்கப்பட்ட மக்கள் தற்போது தாயகம் திரும்ப முடியும் என்றும் புதிய சிரியாவில் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள் என்பதாகவும் கிளர்ச்சி குழு அறிவித்திருக்கிறது. ஒரு இருண்ட சகாப்தத்தின் முடிவு மற்றும் புதிய சகாப்தத்தின் ஆரம்பம் என்று டெலிகிராம் செயலியில் ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவினுடைய அறிக்கையை ஆதாரம் காட்டி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் எனக்கூடிய அதன் தாக்குதலில் ஒன்றை வாரத்துக்கு முன்பே சிரியாவிலே துவங்கியிருந்தது. எனவே அவர்கள் சிரியாவினுடைய முக்கிய நகரங்கள் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் தலைநகர் டமஸ்கஸை கைப்பற்றியுள்ளதாக கிளர்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் முக்கிய அரசு அலுவலர்களாக செயற்படக்கூடிய தலைநகர் டமஸ்கஸின் மைய பகுதியில் உள்ள உமையாத் சதுக்கத்தில் மக்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அசாத்தின் அரை நூற்றாண்டு ஆட்சியில் சிரியாவில் இருந்து இடம்பெயர்ந்து அல்லது சிறைகளில் அடைக்கப்பட்ட மக்கள் இப்போது தாயகத்திற்கு மீண்டும் திரும்பி வரலாம், மீண்டும் வரலாம். இது ஒரு புதிய சிரியாவாக இருக்கும், இங்கு அனைவருக்கும் அமைதி மற்றும் நீதியும் கிடைக்கப்பெறும் என்பதாக கிளர்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். எனவே பிரதமருடைய மேற்பார்வையில் 1970ஆம் ஆண்டு துவக்கத்திலிருந்து கடந்த 54 ஆண்டுகளாக அசாத் குடும்பம் சிரியாவில் ஆட்சி புரிந்து வந்தது. ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி குழுவினுடைய தலைவர் அபு முகமது அல் ஜவுலானி ஆட்சி மாற்றம் நடைபெறும் வரை அனைத்து அரசு துறைகளும் பிரதமரின் மேற்பார்வையில் இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் டமஸ்கஸில் உள்ள அரசு துறைகளுக்கு இராணுவம் செல்ல தடை விதிப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் சிரியாவின் பிரதமர் முகமது காசி அல் ஜலாலி தான் டமஸ்கஸில் இருப்பதாகவும் மக்களுக்கு உதவ தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்.
எனவே அசாத்தினுடைய அரசு விரைவாக வீழ்த்தப்பட்டது எப்படி என்பதை நாங்கள் இங்கு உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். சிரியாவிலே அசாத்தினுடைய ஆட்சி வெறும் சில நாட்களில் வீழ்ந்தாலும் அதன் பின்னணியில் பல்வேறுபட்ட முக்கியமான காரணிகள் காணப்பட்டிருந்தன. பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய உள்நாட்டு போரில் அதிபர் அசாத்தினுடைய இராணுவம் மற்றும் மோசமான பாதிப்புகளை சந்தித்து வந்தது என மெல்பேர்ன் பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் விஞ்ஞானி டாரா கன்யூட் கூறியிருக்கின்றார். எனவே இவர் சிரியாவினுடைய அரசியல் விவகாரங்களில் நிபுணராக காணப்படுகின்றவர். அசாத்தினுடைய முக்கிய கூட்டாளிகளாக ரஷ்யா, ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியவை தங்களது சொந்த மோதல்களில் அதிகம் கவனம் செலுத்தி வருகின்றன என்கின்றார் அவர். எனவே அசாத் தற்போது பலவீனமான நிலையில் இருக்கின்றார். அவர் நேற்றிரவு நடந்தது அசாத்தியமான செயல் என்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அசாத் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு தஞ்சமா என்கின்ற வினாக்கள் தொடுக்கப்பட்டு காணப்படுகின்றது. எனவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபருடைய ராஜதந்திர ஆலோசகர் அன்வர் கர்காஸ் சிரிய அதிபர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கிறாரா இல்லையா என்பது தனக்கு தெரியாது என்பதாக கூறியிருக்கின்றார். மிகவும் அனுபவம் வாய்ந்த மற்றும் மரியாதைக்குரிய ராஜதந்திரிகளில் ஒருவரான கர்காஸ் லண்டனிலிருந்து இயங்கும் ஒரு சிந்தனை குழுவால் பஹ்ரைனில் ஏற்பாடு செய்யப்பட்ட அதாவது மெனமா பாதுகாப்பு மாநாட்டில் உரை நிகழ்த்தியிருந்தார். சிரியாவில் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆனது UAE ஆனது கவலை கொண்டுள்ளதாக கூறிய அவர், அசாத் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தஞ்சம் கோரக்கூடும் என்று ஊடகங்கள் குறித்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக அவர் ஏதும் கருத்துக்களை கூற மறுத்துவிட்டார். மேலும் சிறிய ஆபத்திலிருந்து மீளவில்லை என்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல் நீடிப்பதாகவும் கர்காஸ் கூறியிருக்கின்றார். இது Ceylon24. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். சிரியாவினுடைய அரசியல் சூடுபிடித்திருக்கிறது. அங்கு அதிபர் வெளியேறி இருக்கின்றார். கிளர்ச்சி குழு சிரியாவினுடைய டமஸ்கஸ் தலைநகரம், பாதுகாப்பு மையம் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றது. மகிழ்ச்சி பிரவாகத்தில் சிரிய மக்கள் காணப்படுகின்றார்கள். முன்னதாக சிரியாவினுடைய தலைநகரான டமஸ்கஸுக்கு நுழைவதாக கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். எங்கள் படைகள் டமஸ்கஸுக்குள் நுழைய தூங்கிவிட்டன என்பதாக தங்களுடைய டெலிகிராம் செயலி கணக்கில் கிளர்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு பகுதியாக டமஸ்கஸ் நகரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிக் கொண்டு வருகின்றார்கள் என்பதாக BBC கூறுகின்றது. ஹோம்ஸ் நகரை முழுமையாக விடுவித்த பிறகு டமஸ்கஸ் நகரை நோக்கி கிளர்ச்சியாளர்கள் வந்திருந்தார்கள். இஸ்லாமிய வாத கிளர்ச்சி குழுவான ஹயத் தஹ்ரீர் அல் சாம் இதனை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்பதாக கூறி நிற்கின்றது. இதனையடுத்து சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் டமஸ்கஸ் நகரை விட்டு விமானத்தின் மூலம் புறப்பட்டதாக ராய்ட்டர்ஸ் செய்தி முகமை கூறுகின்றது. டமஸ்கஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஒரு தனியார் விமானத்தில் அதிபர் அசாத் ஏறிச் சென்றிருக்கலாம் என்றும், விமானம் புறப்பட்ட பின்னர் விமான நிலையத்தில் இருந்த சிரிய அரசினுடைய பாதுகாப்பு படைகள் வெளியேறினார்கள் என்றும் the Syrian Observatory for Human எனக்கூடிய அமைப்பானது தெரிவித்திருக்கிறது.
இது சிரியாவுக்கு மாத்திரமல்ல, இலங்கையிலே 3 வருடங்களுக்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்ச அப்போதைய அதிபர் மக்கள் புரட்சியினால் வெளியேற்றப்பட்டிருந்தார். கடந்த வருடம் பங்களாதேஷினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்ப்பு கிளம்பியதனுடைய விளைவாக அவர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதேபோல் ஆப்கானிஸ்தானிலே அஷ்ரப் கானிக்கு எதிராக தாலிபான் குழுவினர் தொடுத்து வந்த தாக்குதல்களுடைய பின்னணியில் அங்கு தாலிபான்கள் அந்த ஆட்சியை கைப்பற்றியிருந்தார்கள். அமெரிக்க படைகள் ஒட்டுமொத்தமாக வெளியேறியிருந்தன. சிரியாவிலே இப்போது இடம்பெற்றிருக்கிறது பஷர் அல் அசாத்துக்கு எதிராக. இங்கு நாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், இலங்கையின் கோட்டாபய ராஜபக்ச அல்லது பங்களாதேஷினுடைய ஷேக் ஹசீனா வஜீத் அல்லது அஷ்ரப் கானி அல்லது சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் யாராகவும் இருக்கலாம். மக்கள் வாக்குகளினூடாக, மக்களுடைய தெரிவினூடாக, மக்களுக்காக சேவை செய்வதற்கு மக்களுடைய பிரதிநிதிகளாக வந்து சேர்ந்தவர்கள் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி, மக்களுடைய கவலைகள் பற்றி, மக்களுடைய அடிப்படை வசதிகள் பற்றி எந்த விதமான கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ளாது கிஞ்சித்தும் கணக்கெடுக்காது இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது போன்ற மக்கள் புரட்சிகள் வெடிக்கும் அல்லது கிளர்ச்சி குழுக்கள் அந்த உரிய நகர்களை கைப்பற்றும். டியூனிசியாவிலே நடந்தது அரபிய புரட்சியை, அரபிய வசந்தம் என்றதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருந்ததை நீங்கள் கடந்த 4 வருட 5 வருட காலத்திலே அறிவீர்கள். ஆக மொத்தத்தில் இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற இடத்து, எனவே இந்த அடிப்படையிலே இப்போது சிரியாவிலே இந்த விவகாரம் கடந்த ஒரு வாரமாக சூடுபிடித்திருந்து கிளர்ச்சி குழுக்கள் கைப்பற்றியிருக்கின்றார்கள். டமஸ்கஸ் நகருடைய மையப்பகுதி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அது பற்றிய காட்சிகள் கிடைக்கப்பட்டிருந்தன. நாங்கள் இன்று காலையில் ஒளிபரப்பியிருந்தோம். இருப்பினும் யூடியூபினுடைய விதிமுறைகளால் அவற்றை சேர்த்துக் கொள்ள முடியவில்லை, பிளாக் பண்ணிவிட்டிருந்தார்கள். எனவேதான் நேரடியிலே நாங்கள் பல விடயங்களை சொல்லலாம் என்பதாக விளைகின்றோம். எனவே கிளர்ச்சியாளர்கள் படைகள் பாசோவுக்குள் இருப்பதாகவும் அங்கு மோதல்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இணைய சேவை மிகவும் குறைவாக உள்ளது, மக்கள் தங்கள் வீடுகளில் தங்கியுள்ளார்கள் என்று அந்த நபர் கூறியிருக்கின்றார். டமஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீதும் தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல் அரேபியா என்ற அரபு செய்தி நிறுவனத்தால் பகிரப்பட்ட காணொலியில் கட்டடத்தின் வெளிப்புறத்தில் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது அடிப்படையில் பார்க்கின்ற போது சிரியாவில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் சிரிய அரசுக்கு எதிராக பல ஆண்டுகளாக இல்லாத அளவிலான மிகப்பெரிய தாக்குதலை கிளர்ச்சி குழுக்கள் ஒரு வாரத்துக்கு முன் துவங்கியிருந்தன. ஏற்கனவே கடும் பதற்றம் வந்த சூழலில் கடந்த வாரம் கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் அலெப்போ மற்றும் இட்லி பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். எனவே இது அதிபர் அசாத்துக்கு இரண்டாவது மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்பட்டது. மேலும் கிளர்ச்சி படைகள் ஹோம்ஸ் நகரையும் தெற்கு சிரியாவின் டோரா பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகளையும் கைப்பற்றியிருந்தார்கள். 2011 அசாத்தின் ஆட்சிக்கு எதிராக தெற்கில் கிளர்ச்சி துவங்கியது. அதைத் தொடர்ந்து அங்கு அமைதி நிலவ துவங்கியது. எனவே ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் குழு யார், சிரியாவை இப்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டிருப்பவர்கள் யார் என்றால், அவர்கள் 2011 அல் கொய்தாவின் நேரடி இணைப்பாக ஜபத் அல் நுஸ்ரா என்ற பெயரில் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்பதாக அது அமைக்கப்பட்டது. இஸ்லாமிய அரசு IS என தன்னை தானே அழைத்துக் கொள்ளும் குழுவின் தலைவர் அபுபக்கர் அல் பக்தாதியும் ஜபத் அல் நுஸ்ராவின் உருவாக்கத்தில் ஈடுபட்டிருந்தார். சிரிய அதிபர் அசாத்துக்கு எதிரான குழுக்களின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கொடிய குழுவாக இது கருதப்பட்டது. ஆனால் அதன் புரட்சிகர கொள்கைகளை விட ஜிஹாதி சித்தாந்தம் அக்குழுவில் உந்து சக்தியாக கருதப்படுகிறது. 2016ஆம் ஆண்டில் இந்த குழுவின் தலைவரான அபு முகமது அல் ஜவுலானி அல் கொய்தாவுடன் உள்ள தொடர்பை பகிரங்கமாக பிரிந்து ஜபத் அல் நுஸ்ராவை கலைத்தார். பின்னர் ஒரு புதியதொரு அமைப்பை நிறுவியிருந்தார். ஒரு வருடம் கழித்தே இது போன்ற புற குழுக்களுடன் இணைந்த போது ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற பெயரை இக்குழு பெற்றிருந்தது. இவ்வாறு இதனுடைய நிலை காணப்பட்டிருந்தது. தற்போது சிரியாவில் மக்கள் மகிழ்ச்சி பிரவாகத்தில் மூழ்கியிருக்கின்றார்கள். அங்கு வீதிகளில் இறங்கியிருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட நாடுகளிலும் அல்லது சிரியாவில் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் விடுவிக்கப்படுவார்கள் என்பதாக கூறப்படுகிறது. மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள் சிரியாவில் என்பதுதான் அந்த செய்தி. இது இவ்வாறு இருக்கத்தக்கதாக இலங்கையில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற இன்னும் சில செய்திகளை பார்க்கின்ற இடத்து இலங்கை நாடாளுமன்றத்திலே கடந்த வாரம் சூடு பிடித்திருந்த செய்திகளை நாங்கள் பார்ப்போம். ஆனால் ஒன்று அரிசி பிரச்சனை, மற்றது தேங்காய் பிரச்சனை. இதை இரண்டுமே பாராளுமன்றத்திலே கூடுதலான நேரங்கள் பாதிக்கப்பட்டது. எனவே தம்புள்ளை நகரினுடைய பல்வேறு கடைகளிலே இன்று 8ஆம் தேதி காலை முதல் கட்டுப்பாட்டு விலையில் நாட்டு அரிசி மற்றும் ஏனைய அரிசிகள் விற்பனை செய்வதை காண முடிந்தது என்பதாக கூறப்படுகிறது. பொலனறுவை அரிசி ஆலை இருப்புகள் எவ்வாறு லொரிகள் மூலம் கடைகளுக்கு அதிகாலையில் விநியோகிக்கப்பட்டது என்பதையும் காணக்கூடியதாக இருந்ததோடு கட்டுப்பாட்டு விலையும் அச்சிடப்பட்டுள்ளமை இங்கு சிறப்பம்சமாகும். தம்புள்ளை நகரில் உள்ள சத்தோச சந்தையில் ஒரு கிலோ 220 ரூபாவிற்கும் ஒரு நபருக்கு 5 கிலோகிராம் நாட்டு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. எனவே தம்புள்ளை நகரிலே சில கடைகளில் அரிசி 225 மற்றும் 230 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்ற வகையில் ஏனைய ஆலை உரிமையாளர்கள் மொத்த விலையை குறைக்காத காரணத்தினால் நாட்டு அரிசியை கிலோ 250 ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக சில கடை உரிமையாளர்கள் கூறுகின்றார்கள். தம்புள்ளை நகரில் இன்று அனைத்து இடங்களிலும் தேங்காய் ஒன்று 140 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது என்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இது ஒரு ஆரோக்கியமான சூழல். நேற்றைய தினம் அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்த ஜனாதிபதி சற்று இறுக்கமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். காரணம் யாதெனில், இவ்வாறு நீங்கள் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க வேண்டாம், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எனவே கட்டுப்பாட்டு விலையை விநியோகம் செய்யுங்கள், 7 துவக்கம் 10 நாட்கள் வரையும் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள், நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை அதிகாரிகள் அந்த இடத்துக்கு சென்று பார்வையிடுங்கள், அவர்கள் அவ்வாறு செய்யாத பொழுது அடுத்த நடவடிக்கை அடுத்த கட்டம் என்ன என்பதை நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் உணர்த்துவோம் என்பதாக ஜனாதிபதி கூறினின்றார். அதற்கு அடுத்தால் போல் இன்றைய தினம் 8ஆம் தேதி இந்த டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு தம்புள்ளையிலே அரிசி விநியோகம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது ஒரு முக்கியமான பேசுபொருளாக காணப்பட்டிருந்தது. இதே வேளையில் இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கின்ற இடத்து, குறிப்பாக அமைச்சர்களுடைய பங்களாக்களை தமது பாவனைக்காக வழங்குமாறு சுமார் 15 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு கூறுகிறது. சுமார் 7 வெவ்வேறு அமைப்புகள் அமைச்சர்களின் பங்களாக்களை வாடகைக்கு கோரியுள்ளன. மேலும் அமைச்சர்களின் பங்களாக்களை தங்கள் பயன்பாட்டுக்கு தருமாறு 3 நீதிபதிகளும் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த கோரிக்கைகள் அனைத்தும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக அமைச்சருடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அமைச்சர் பங்களாக்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக சில அமைச்சருடைய அதிகாரிகள் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். எனவே அரசு சேவைகள் மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு இதை நிர்வகித்து வரும் என்பதாக கூறப்படுகிறது. எனவே அதுவும் இன்னும் ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இவற்றுக்கு மேலதிகமாக இன்னும் ஒரு செய்தியை உங்களுக்கு நாங்கள் தருவதற்காக விளைகின்றோம். யாழில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவர் வத்தளையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் கோப்பாய் சுன்னாகம் போன்ற பிரதேச மக்களை பயமுறுத்தி இரவோடு இரவாக வீடுகளுக்குள் சென்று பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் தங்கத்தை கொள்ளையடித்து வந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் தாக்கச் சென்ற போது வத்தளை பகுதியில் வைத்து கைது செய்ய போலீசாரை தாக்கச் செய்கின்ற போது வத்தளை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். சந்தேக நபரை கைது செய்யும் போது யாழ் போலீசின் குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய நிலைய தளபதியை தாக்கி காயங்களுக்குள்ளாக்கியதாகவும் காயமடைந்த அதிகாரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். கணேமுல்லை பிரதேசத்தை சேர்ந்த 38 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியிருக்கின்றார்கள். சந்தேக நபரால் திருடப்பட்ட சுமார் 50 பவுன் தங்கம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டதோடு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டையும் போலீசார் அவரிடமிருந்து கைப்பற்றியிருக்கின்றார்கள். இதே வேளையிலே இன்னும் ஒரு செய்தியாக காணப்படுவது என்னவென்றால், குறிப்பாக இலங்கையின் கரடியனாறு பகுதியிலே போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம் என்னவென்றால், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், செங்கலடி மட்டக்களப்பிலே செங்கலடி கரடியனாறு பிரதான வீதி, அதாவது காயங்குடா பகுதியிலே நடந்து சென்று கொண்டிருந்த பாதசாரி மீது கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஓட்டிச் சென்ற ஜீப் வண்டி மோதியது. விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை இரவு 10 மணி அளவிலே இடம்பெற்றது. குறித்த போலீஸ் அதிகாரியை கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாக எமது செய்தி சேவைக்கு மட்டக்களப்பு பிராந்திய செய்தியாளரான கனகராஜா சரவணன் அனுப்பியிருக்கின்றார். இந்த விடயத்தில் குறிப்பாக இந்த பாதசாரி படுகாயமடைந்திருக்கின்றார். வைத்தியசாலையினுடைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதோடு வாகனத்தை ஓட்டிச் சென்ற போலீஸ் பொறுப்பதிகாரி செங்கலடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சிகிச்சையை பெற்று வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் இந்த விடயத்துக்கு தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாக கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை கைது செய்ததோடு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதுவே இன்றைய நிலையில் இலங்கையில் காணப்படக்கூடிய சில முக்கியமான செய்திகளாக காணப்படுகின்றது. இன்னும் சில செய்திகளோடு நாங்கள் உங்களை சந்திப்போம். மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மறவாமல் Ceylon24 YouTube காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களின் பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். நன்றி. இதுவரைக்கும் இணைந்தமைக்காக அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய தமிழ் வணக்கம். Good night.